அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன் கதிரவன். நண்பர்களே, இது நவராத்திரி காலம். புரட்டாசி மாதத்தில் முன்னோர்களுக்கான வழிபாடு அமாவாசை அன்று கர்ம காரியங்கள் செய்து முடித்த அடுத்த நாள் புரட்டாசி மாதம் பிரதமை திதியிலிருந்து நவராத்திரி துவங்குவதாக கூறுகின்றனர். 9 நாட்கள் துர்க்கை அம்மனின் வெவ்வேறு வடிவங்களை வழிபட்டு 10வது நாள் விஜயதசமி அல்லது ஆயுத பூஜையாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி நாடு முழுவதும் பரவலாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டாலும் தமிழ்நாடு மற்றும் தென் மாநிலங்களில் சில இடங்களில் கொலு வைத்து கொண்டாடும் பழக்கம் இருக்கிறது. துர்க்கை, சரஸ்வதி, லட்சுமி ஆகிய தெய்வங்களை பூமாலை சூடியும் பாமாலை பாடியும் வழிபட்டால் பிரச்சனைகள் வராமல் செல்வம் கூடி வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கி வெற்றி வாய்ப்புகள் பெருகும் என நம்பப்படுகிறது. கொலு படிகள் அமைக்கும் முறை குறித்து தெரிந்து கொள்வோம். கொலு படிகளை 5, 7, 9 என்ற ஒற்றைப்படை வரிசையில்தான் வைக்க வேண்டும். நமது வீட்டில் இருக்கும் இடவசதியை பொறுத்து எத்தனை படிகள் என்று முடிவு செய்து கொள்ளலாம். கொலு படிகளை கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமைத்து கொள்ள வேண்டும் என்கின்றனர். முதல் படியில் ஓரறிவு கொண்டவைகளான புல், பூண்டு, செடி, கொடி, தாவர வகைகளை வைக்க வேண்டும். இரண்டாவது படியில் இரண்டறிவு கொண்ட பிராணிகளின் பொம்மைகள், சிப்பி, சங்கு போன்றவற்றை வைக்க வேண்டும். மூன்றாவது படியில் மூன்றறிவு கொண்ட எறும்பு, கரையான் பொம்மைகளை வைக்க வேண்டும். நான்காவது படியில் நான்கறிவு கொண்ட உயிரினங்களான நண்டு, வண்டு போன்ற ஜீவராசிகளின் பொம்மைகளை வைக்க வேண்டும். ஐந்தாவது படியில் ஐந்தறிவு கொண்ட விலங்குகள் மற்றும் பறவைகள் போன்றவற்றின் பொம்மைகளை வைக்க வேண்டும். ஆறாவது படியில் ஆறறிவு கொண்ட மனித பொம்மைகள் மற்றும் நாட்டிற்காக உழைத்த தலைவர்களின் பொம்மைகள் வைக்க வேண்டும். ஏழாவது படியில் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட மகான்களின் பொம்மைகளை வைக்க வேண்டும். எட்டாவது படியில் தேவர்களின் உருவங்கள், தெய்வங்கள், நவக்கிரகங்களின் பொம்மைகளை வைக்க வேண்டும். ஒன்பதாவது படியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளையும் அவர்களின் துணைவியர்களான சரஸ்வதி, லட்சுமி, துர்க்கை ஆகிய மூவரின் உருவங்களையும் வைக்க வேண்டும் என்கின்றனர். இதற்கெல்லாம் நடுப்பகுதியில் கொலு பீடத்தில் விநாயகரை வைத்து வழிபட வேண்டும். 9 நாட்களும் தினமும் குளித்து விரதமிருந்து வழிபட வேண்டும். வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தினமும் வீட்டில் வழிபடுவதோடு அருகில் இருக்கும் கோயிலுக்கும் சென்று வழிபட்டு வர வேண்டும் என்கின்றனர்.
9 நாட்களும் விதவிதமான நெய்வேத்தியங்கள் செய்ய வேண்டும். அதில் முதல் நாள் சுண்டலில் ஆரம்பித்து வறுவல், துவையல், பொரியல், அப்பளம், வடகம், சூரணம், முறுக்கு, திரட்டுப்பால் என 9 நாளும் வெவ்வேறு நெய்வேத்தியம் செய்து படைக்க வேண்டும். அதே போன்று 9 நாட்களும் விதவிதமான சுவைகள் கொண்ட சித்ரா அன்னம் படைக்க வேண்டும். முதல் நாள் வெண்பொங்கலில் ஆரம்பித்து புளியோதரை, சர்க்கரை பொங்கல், கதம்ப சாதம், தயிர் அன்னம், தேங்காய் சாதம், எலும்பிச்சை சாதம், பாயாசம், அக்கர வழிசல், வெல்லம், பால், அரிசி கலந்தது என 9 நாட்களும் விதவிதமான சுவைகளில் படைக்க வேண்டும். அதேபோல் 9 நாட்களும் வெவ்வேறு வகை பூக்களை கொண்டு அலங்கரிக்க வேண்டும். முதல் நாளில் மல்லிகை பூ மாலையில் ஆரம்பித்து முல்லை, சம்பங்கி, ஜாதிப்பூ, பாரிஜாதப்பூ, செம்பருத்தி, தாளம்பூ, ரோஜாப்பூ, தாமரைப்பூ என 9 நாட்களும் வெவ்வேறு பூக்களை கொண்டு வழிபட வேண்டும் என்கின்றனர். 9 நாட்களும் விதவிதமான இசைக்கருவிகளை இசைத்தும் வழிபடலாம். முதல் நாள் மிருதங்கத்தில் ஆரம்பித்து புல்லாங்குழல், வீணை, கோட்டு வாத்தியம், ஜல்லரி வாத்தியம், பேரி, படகம், கும்மி மற்றும் கோலாட்டம் என வெவ்வேறு இசைகள் மூலம் வழிபடலாம். அதே போன்று 9 நாட்களும் வெவ்வேறு மங்கள பொருட்களை பயன்படுத்த வேண்டும். முதல் நாள் புனுகு, அதை தொடர்ந்து மற்ற நாட்களில் ஜவ்வாது, கஸ்தூரி, அரக்கஜா, சந்தனம், குங்குமம், சாந்து, சிறிசூரணம், மை என 9 நாட்களிலும் தனித்தனி மங்கள பொருட்களை பயன்படுத்தி வழிபட வேண்டும் என்கின்றனர். ஒவ்வொரு நாளும் உறவினர்கள், நண்பர்கள் என வீட்டிற்கு வரவழைத்து கொலுவை காண்பித்து பாட்டு பாடி பூஜை செய்து பிரசாதம் வழங்கி சந்தோஷமாக பக்தியோடு வழி அனுப்பி வைப்பதில் அவர்களுக்கும் நமக்கும் உள்ள நட்பும் உறவும் இன்னும் அதிகமாகும். நவராத்திரி விழாவில் துர்க்கையை வழிபடுவதன் மூலம் நம்மிடம் உள்ள அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட அனைவரும் பாடுபட வேண்டும். எது தர்மம் எது அதர்மம் என்று தெரிந்த பின்பு அதர்மத்தை செய்யாதிருந்து ஒவ்வொரு மனிதனும் தர்மத்தோடு வாழ முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதே புராணங்களும் இதிகாசங்களும் சடங்குகளும் சம்பிரதாயங்களும் நமக்கு தரும் செய்தியாகும்.
இதை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலி நிலையத்தாருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.